வணக்கம். Viduthalai Rajendran. சென்னையில் நேற்று நடைபெற்ற குடியரசு தின விழா மக்களே இல்லாத விழாவாக நடைபெற்றிருக்கிறது. நாற்காலிகள் வெறிச்சோடி கிடக்கின்றன. காவல்துறையினரும் விருதுகளை வாங்க வந்த சிலரும் மட்டுமே பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். மெரினா கடற்கரையில் கூடிய மாணவர் இளைஞர் எழுச்சியின் போது இந்தியாவுக்கு எதிராக முழக்கமிட்டதாகவும் தேசிய கொடியை அவமதித்ததாகவும் குற்றச்சாட்டுகளை தேசபக்தர்கள் என்று கூறிக்கொள்கிறவர்களும் சங் பரிவாரங்களும் கூறி வந்தார்கள். அதற்கு பதிலடியாக மக்கள் இப்போது குடியரசு தின விழாவே எங்களுக்கு வேண்டாம் என்று புறக்கணித்து விட்டார்கள். பல மீனவர் குடியிருப்புகளில் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டு இருக்கின்றன. ஒரு தேசத்தின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது மக்கள் அந்த தேசத்தில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான். தேசபக்தியை சட்டத்தின் வழியாக எவரும் திணித்து விட முடியாது. உண்மையான தேசபக்தி என்பது அந்த தேசத்தில் வாழும் மக்களின் உரிமைகளை மதிப்பதில்தான் அடங்கி இருக்கிறது என்பதை இனியாவது ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குடியரசு தின விழாவை ஒட்டுமொத்தமாக சென்னை மக்கள் புறக்கணித்திருப்பது என்பது தமிழர்களாக நாங்கள் இருக்கிறோம், இந்தியனாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதின் வெளிப்பாடாக மத்திய ஆட்சியாளர்கள் கருத வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.